எல்லோரும் நம்ம ஆவலாக சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய நாள். எங்க பார்த்தாலும் பொங்கிக்கிட்டே இருக்கும். பொங்கும் நாள். என்ன பொங்கிட்டு இருக்கும்? எப்படி பொங்கணும்? நாம நினைச்சபடியெல்லாம் நாம நம்மளுடைய செயல்களை அமைத்துக்கிட்டு செஞ்சிட்ருக்கோம். அந்த செயலின் மூலமாக நமக்கு நிறைய சந்தோஷங்களும் கிடைச்சிட்டு இருக்கு. அந்த சந்தோஷம் மனசுல பொங்கி பொங்கி வந்துகிட்டே இருக்கு. அதே சந்தோஷம் எல்லோருடைய வாழ்க்கையிலும், எல்லோருடைய வாழ்க்கைன்னா உலகம் முழுவதும் அந்த சந்தோஷம் இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? vethathiri maharishi சொல்லுவாங்க, இப்படி ஒரு கேள்வியை கேட்டோம்னா எல்லாரும் உடனே சொர்க்கம் போல இருக்கும் அப்படின்வாங்க. அவர் தன்னுடைய செவ்வாய் புதன்கள்ல பயிற்சிகள்ல பொதுமக்கள் வரும்பொழுது அவங்களுக்கு அட்ரஸ் பண்ணுவாங்க. அந்த நேரத்துல இந்த மாதிரி ரொம்ப ஒரு சிரிப்பாக கருத்துக்களை நம்மளுடைய மனசுக்குள்ளாக பதிய விடுவாங்க. அப்ப அந்த சொர்க்கம் போல இருக்கும் அப்படிங்கிறது எங்கேயோ இருக்கக்கூடிய விஷயம் தானே அது. சுவர் அகம், இந்த உள்ளம், இந்த அகம் இருக்கு பாருங்க, அதுதான் நன்மையான ஒரு இதுவாக இருந்ததுன்னா அதுதான் சுவர் அகம். அதை உருவாக்க முடியுமானா நாம தான் அதுக்கு முயற்சி செய்யணும். எப்படியெல்லாம் அதுக்கு முயற்சி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய கருத்தினை முன்வைக்கின்றாங்க vethathiri maharishi. வேதாத்திரியம் என்ற திட்டங்கள் 14 வகையான திட்டங்களை கொடுக்குறாங்க. அந்த திட்டங்கள் ஒவ்வொன்றையும் நம்ம இந்த உலகிற்காக அமல்படுத்த ஆரம்பிச்சோம்னா அந்த நாடும் சரி, உலக நாடுகளும் ஒன்றிணைந்து ஓர் உலக ஆட்சி வந்துடும். எங்கேயுமே அங்கே வந்து அந்த பாதுகாப்பு சட்டங்கள்லாம் பவுண்டரிஸ் வச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க, அதுக்கு எதுவுமே அவசியம் இருக்காது அப்படிங்கிறார். அப்ப என்னதான் நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்ப நாம பார்ப்போம்.
குழந்தைகள் மூலம் உலக மேன்மை. உலக குழந்தைகள் எல்லோரும் ஓரினமாய் இலர் உடையோர் எனும் பேதம் இல்லாமல் குருகுலத்தில் பல்கலைகளை பயின்று பண்பான உலகை திருத்த நலம் பெருக்கும் நன்னாளே நாடனைத்தும் பொங்கும் நாள். இந்த நாடு முழுவதும் பொங்கணுமா? நம்மளுடைய வீட்டில் மட்டும் பொங்கணுமா? நாடு முழுக்க பொங்கணும்னு சொன்னோம்னா எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றாருன்னா, குழந்தைகள் மூலியமா தான் செய்ய முடியும். குழந்தைகளிடத்துல இருந்து ஆரம்பிச்சோன்னா அதுவே இந்த உலகத்துக்கு ஒரு மேன்மையான ஒரு செயலாக அமையும். அந்த மேன்மை வரும்பொழுதுதான் அதுதான் நாடனைத்தும் பொங்கும் நாளுங்கிற. நம்மெல்லாம் பேசுறது வீட்டில் பொங்குறது, மகான்கள் பேசுறது நாடே பொங்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ எவ்வளோ பெரிய பொங்கல் தினமாக இருக்கும் அது, பெரிய பொங்கல். maharishi இன்னொரு பாடல்ல சூட்சும பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி அதை பத்தி பேசியிருக்கோம். சூட்சுமமான ஒரு பொருள் என்னங்கிறத உணர்த்தி, அந்த பொருளை நீ உணர்ந்து விட்டா எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரியும், எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தி சொல்லியிருக்காங்க. அந்த தை நாளில் தான் நம்ம இந்த பயணத்தையே தொடர்ந்தோம். அதே நாளில் இப்போ நாம உலகம் அனைத்தும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு பொங்கல் தினமாக கொண்டாடுவதற்கு வேதாத்திரியம் நமக்கு உதவியாக இருக்கு. என்ன செய்யணும்னு சொல்றாரு? உலக குழந்தைகள்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாரும் ஓர் இனமா இருக்கணுமா. நம்ம என்ன பண்றோம்? கலர் டிஃப்ரென்ஸ் வச்சுக்கிறோம், ரேசிசம். இது இந்த நாட்டு குழந்தை, இது இப்படி ஒரு ஒரு இதுவாக பிரித்து பார்க்குறோம் பாருங்க. அது இல்லாமல் ஓர் இனம்தான், ஒரே ஒரு இனம். அப்போ குழந்தைகள் அப்படின்னு சொன்னோம்னா குழந்தைகள் தான், ஆண் குழந்தை பெண் குழந்தை. உலகம் முழுக்க இருக்கிற குழந்தைகள் எல்லோரும் ஓரினமாய், இவங்களுக்கு உள்ளவங்க, இவங்க இல்லாதவங்க, இருக்கிறவங்க இல்லாதவங்க, ஏழை பணக்காரர் வேண்டாம், அந்த பேதமே அந்த குழந்தைகள்கிட்ட காமிக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் கூட அங்க வந்து வரவே கூடாதாம். இந்த பேதம் வந்தா என்ன செய்யும்? அதனால என்ன நடக்கும்? ஒண்ணுமே இல்லை அங்க. எல்லா கலைகளையும் அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும்.
குடிசை தொழில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அடிப்படையான தொழில்கள் வேணும். உணவு முக்கியமானது. வீடு கட்டிக்கணும். ஒரு வீடு கட்டி இருந்தாதான் நமக்கு அங்கதான் இருக்க முடியும். இதெல்லாம் ஒரு அடிப்படையான தேவைகள். நெசவு தொழில், அதை எப்படி செய்யுதுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அந்த பயிர்கள் எப்படி வளர்ப்பது, அதை எப்படி பயன்படுத்துவது, சமைக்கிறது, இதெல்லாம் எனக்கு அடிப்படையாக தேவையானது. அப்ப இந்த மாதிரி பல்வேறு கலைகளை தெரிஞ்ச அந்த பண்பு தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அடிப்படை விஷயம் தெரிஞ்சிருந்தாதான் உலகத்தையே மாற்ற முடியும். ஒரே இனம், இருக்கிறவங்க இல்லாதவங்கிறது வேறுபாடே இல்லை. எல்லா விஷயமும் தெரியும். அப்ப அந்த குழந்தைகள் எப்படி இருப்பாங்க? உலகுக்கு நிச்சயமாக நல்லதை தான் செய்வாங்க. அப்ப அந்த மாதிரி நல்லதை செய்யக்கூடிய உலக குழந்தைகள் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்குங்க. எல்லாருமே எல்லாருக்கும் கிடைச்சா அந்த குழந்தைங்கள்லாம் எப்படி இருப்பாங்க? சூப்பரா இருப்பாங்க இல்லையா? எந்த ஒரு குழந்தையும் நீ எனக்கு பிடிக்காது, நீ நல்லா இல்லை, அழகா இல்லை அப்படின்னு சொல்லி யாரையும் தள்ளி வைக்காது. அப்ப எப்படி இருக்கும் அந்த குழந்தைங்க? அவங்களுக்குள்ளார இருக்கிற மனநிலை எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. அப்படியே இப்ப நினைக்கும் பொழுதே எப்படி ஒரு அற்புதமா இருக்கும் அந்த உலகம். யாரும் யாரையும் நம்பி இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கே அந்த அறிவு இருக்கும், கலைகள் இருக்கும். அப்ப ஒருத்தரால செய்ய முடியலன்னா டக்குன்னு தானே செஞ்சுக்குவாங்க. அப்ப எப்படி இருக்கும்? யாரும் யாரையும் நம்பி இல்லாம, யாரும் யாரையும் கெடுக்காம, யாரும் யாரையும் தள்ளி வைக்காம ஒத்து உதவுறது. அப்படி இருக்கும் பொழுது அவங்க எல்லாம் சேர்ந்து பொங்கக்கூடிய அந்த பொங்கல் என்பது கண்டிப்பாக maharishi சொன்ன மாதிரி அது சுவைக்க சுவைக்க இன்பமாக இருக்கும். தெவிட்டாத ஒரு இன்பம். அந்த பேரின்ப களிப்பு அங்கதான் கிடைக்கும். அந்த நாள் தான் உண்மையான நாளனைத்தும் பொங்கும் நாள் அப்படின்னு சொல்றத முயற்சி செய்வோம். வேதாத்திரியம் அதற்கு பல வகையில sky yoga அப்படிங்கிற ஒரு கலை, அது மூலயமா நம்மளுடைய மனதை பலப்படுத்துது. இந்த எண்ணங்களெல்லாம் நமக்கு அந்த மாதிரி அமைதியான நிலையில இருந்து தியானம் பழகி அதுல ஆராய்ச்சி செய்து பயிற்சி செய்து இன்னும் உள்ள உள்ள போகும்போது இந்த எண்ணங்கள்லாம் தானாக மலரும். அதை வரவேற்போம். இன்றைய குழந்தைகள் தான் நாளைய தலைவர்களாக மாறும் பொழுது இதை ஒவ்வொருத்தரும் கொண்டு வருவாங்க. அப்போ உலகமே கொண்டாடும். அந்த கொண்டாடுற நாள்ல நாமும் நிச்சயமாக இருப்போம். அந்த சந்தோஷத்துல நாமும் ஆனந்தமாக இருப்போம். வாழ்க வளமுடன்.